liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றால் பொங்கல் பரிசாக இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும் தீபாவளிக்கு மகளிர்களுக்கு சேலை வழங்குவதாகவும் எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. இந்த வாக்குறுதியை மக்கள் எப்படி பார்க்கறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இப்போ முக்கியமாக பார்க்க போனீங்கன்னா வந்து எடப்பாடியோட பேச்சு பார்த்தீங்கன்னா குடிகாரன் பேச்சு பொழுது விடிஞ்சா போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நைட் ஒரு மாதிரி பேசுகிறாரு, காலையில் ஒரு மாதிரி பேசுகிறாரு. அமித்ஷா வந்து அவர் கூட கூட்டணின்றாரு, அப்புறமா பார்த்தீங்கன்னா அவர் கூட வந்து கூட்டு அரசியல் நடத்துகிறேன்னு சொல்கிறாரு. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஆட்சியில் பங்கு இல்லைன்னு சொல்கிறாரு. அந்த மாதிரி அவங்க கூட இருக்கிறவங்களே வந்து அவங்கள நம்புறதில்ல. இப்போ வந்து திராவிட மாடல் ஆட்சி எப்படி இருக்குன்னா, விலைவாசி வந்து எந்த கட்சி அரசியல் கட்சி வந்தாலும் விலை விலைவாசி வந்து கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா அது நாளைக்கு நாள் வந்து ஏறிக்கினே தான் போகுது. உதாரணத்துக்கு சொல்ல போனால் வீட்டுக்கு வாடகைக்கு இருக்கிறோம், அவங்களே வந்து வருஷம் வருஷம் பத்து பர்சன்ட் ஏற்றிறாங்க. பெட்ரோல் விலை பத்து பர்சன்ட் ஏறுது, எல்லாமே ஏறுது. அதனால வந்து விலைவாசி ஏறுறோம், அது சான்ஸே தடுக்க முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இப்போ திராவிட மாடல் அரசு திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து அவர் பண்ணுறாரா, அந்த கட்சி ஆட்சியில் இருக்குன்னா நாங்கள் வந்து நிம்மதியாக இருக்கோம். பாஜக பாசிச ஆட்சி, நீங்கள் வடநாட்டில் என்ன நடக்குதுன்னு நீங்கள் வந்து கண்கூட பார்க்கலாம். வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக் இல்லாத காலத்தில் என்ன நடந்ததுன்னு தெரியல. இப்போ வந்து பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ உடனே தெரிஞ்சுக்கலாம்.
நீங்கள் என்ன சேலை கொடுப்பாரு? காட்ட கதிர் க கதிர் சேலை தருவாரா இல்லை பாலிஸ்டர் தருவாரா? நம்ம என்ன இது ராயபுரம் பக்கத்தில் இருக்கு, அங்கே போனீங்கன்னா நூற்றம்பது ரூபாய்க்கு அழகான சேரீ எடுக்கலாம். ஓகேவா? இவரு கொடுக்குற சேரீயை கட்டிக்கின்னு தான் தமிழ்நாட்டு பெண்கள் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. இதெல்லாம் வந்து வெத்து அரசியல் வெட்டு வார்த்தைகள் இது. அதனால் அதை நம்ம பெருசாக அவங்க எடுத்துக்க முடியாது. ஜெயலலிதா சொன்னார், லேடியா மோடியா லேடியா, அந்த சிங்கப்பெண்ணுக்கு இவங்கெல்லாம் ஈக்குவலே கிடையாது. இவனுங்கெல்லாம் ஒரு அரசியல்வாதியும் இல்லை. அவன் இவங்கெல்லாம் பேர அவன்லாம் என்ன, நான் எனக்கு ஐம்பத்தொம்பது வயசு இருக்குது, என்னோட பெரியவனாக இருப்பான்னு தெரியல. உதய உதயகுமார் அரசியல்வாதினா நாவலர். அந்த மாதிரி ஏடிஎம்கே பிரிஞ்சு அம்மா வர சொல்ல யார் இருந்தாங்க தோண? அம்மா ச அம்மா புறா ஜானகி அம்மா புறா சின்னத்துலேயே அம்மா சேவல் இருந்தாங்க. அப்பயே வீர பெண்மணி. கலைஞருக்கு அப்புறமா அரசியல் ராஜதந்திரினா ஜெயலலிதா. கலைஞரை ஒப்பிடுங்க, ஜெயலலிதா ஒப்பிடுங்க, ரெண்டு பேரும் சிறந்தது. அண்ணாதுரை அதை விட பெரிய ஆள். காமராஜர் கர்ம வீரர். ஸ்டாலின் அவர் நாங்கள்லாம் நம்பி ஓட்டு போட்டோம் ஸ்டாலினுக்கு. பட் எங்கள் குடும்பம் வந்து பக்கா ஏடிஎம்கே குடும்பம். அம்மா இருக்க சொல்ல ஜெயலலிதாவுக்கு போட்டாங்க. அதுக்கடுத்து தலைவர் எங்கள் அம்மா வந்து நான் தள்ளிக்கிட்டு சேரில் தள்ளிட்டு போயிட்டு ஏடிஎம்கேக்கு போடுமா ஓட்டு, டிடி தினகரனுக்கு போடு அப்படின்னு நான் கேட்குறேன். எங்கள் அம்மா அங்கே பூத்துக்கிட்ட கிட்ட வந்தோடனே, அப்பா என் தலைவன் ஸ்டா கருணாநிதிக்கு போட்டிருப்பான்னாரு. உன் இஷ்டமாக போட்டுருமா அப்படின்னு. அதுதான் வந்து அரசியல் வந்து மேதைகள் வந்து அண்ணாதுரைக்கு அப்புறமா காமராஜருக்கு அப்புறமா ஸ்டாலின்.
என்னை பொறுத்தவரை அவர் வரவே மாட்டார். அப்படி எப்படி கொடுப்பாரு?
எடப்பாடி வரவே மாட்டார். எப்படி கொடுப்பாரு? அதெல்லாம் வேஸ்ட்டு. அதை நம்பி பிரயோஜனம் இல்லை. வரமாட்டேன்னு என்னத்தை செஞ்சிருக்காரு? இப்போ முதலமைச்சர் பாருங்க, பெண்களுக்கு இலவசம் அது இதுன்னு செய்கிறாரா இல்லையா? அந்த மாதிரி செஞ்சால் பரவாயில்ல. இது ஒன்றுமே செய்யல. இனிமேல் தான் செய்வானே, என்னத்தை செய்வார்? முதல்ல செய்யல, இப்போ என்னத்தை செய்ய போகிறாரு?
அதாவது நாட்டுள்ள கஜனாவை காலி பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஒன்றும் தான் பண்ணுவாங்க, வேற ஒன்றும் பண்ண மாட்டாங்க. சந்தேகம் பாரதிய ஜனதா.
ஓ, அவங்க கூட்டணியில இருக்கிறனாலயா?
ஆமாம் ஆமாம்.
ஏன் அவங்க கூட்ட
அது அப்பத்துலேருந்தே வட இந்திய கூட்டணியை தென்னிந்திய ஏற்றுக்க மாட்டாங்க.
ம்.
நல்லதா கெட்டதா அவ்வளோதான்.
ம்.
இவங்கெல்லாம் எப்படி திராவிடத்தில் இருக்கிறாங்களா இல்லை வேறு ஏதாச்சும் போயிட்டாங்களான்னு எனக்கு தெரியாது. திராவிட இல்லத்துல தான் இருக்காங்களா, பெரியார் சார்ந்து தான் இருக்காங்களா, அண்ணாவுல சார்ந்து தான்? இது என்னது இது ஆடி போய் அப்புறமா ஆவணி.
அதான் சும்மா ஒரு வார்த்தைக்காக சொல்லிட்டு இருக்காருமா. இது வரைக்கும் நான் என்ன செஞ்சேன் அதுக்காக ஓட்டு போடுங்கன்னு கேட்கல. நான் காப்பாற்றுவேன் காப்பாற்றுவேன்னு செஞ்சதை சொன்னா தானே காப்பாற்றுவாங்க ஜனங்க. செஞ்சதை சொல்லணும்ல. நான் இது வரைக்கும் நான் நாலு வருஷம் இந்த இதெல்லாம் உங்களுக்கு செஞ்சேன் செஞ்சாங்கன்னா ஒன்றும் செய்யலையே. இனிமே வந்து செய்ய போகிற இவர் என்ன பண்ண போகிறது? இனிமே இவர் வந்து அதெல்லாம் செய்ய முடியாதுமா அவரால். அவங்க அவங்க கட்சிக்காரனே அவர் குழி தோண்டிடுவானுங்க.
இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து வா வாக்குறுதி கொடுத்துருக்கிறது சரி, எந்த கட்சி வாக்குறுதி கொடுத்தாலும் சரி, நம்ம வந்து இலவசத்தை யாரும் எதிர்பார்க்கல. மக்கள் மக்களுக்கு வந்து அன்றாட வந்து அவங்களுக்கு தேவைக்காக அவங்க உழைச்சி சம்பாதிக்கிற மாதிரி அரசியல் வந்தால், அந்த அரசியல் கட்சி வந்தால் அது அந்த கட்சிக்கு ஆதரவு தரத்துக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம்.
ஜெயலலிதா. இவங்களுக்கு முன்னோடி அதிமுகவுக்கு எம்ஜிஆர். எம்ஜிஆர் மூ மூஞ்ச பார்த்தாவே ஓட்டு போடுவாங்க. தாய்மார்கள்லாம் அந்த அளவுக்கு பாசமாக இருந்தாங்க. சத்துணவு எடுத்துன்னு வந்த கர்ம வீரர் காமராஜ் எங்கே? இதை நேற்று பேசுகிற இந்த உதயகுமார் எங்கே? சி வி சண்முகம் எங்கே? எடப்பாடி எங்கே? ஓ பன்னீர்செல்வம் எங்கே? இவங்கெல்லாம் சுயநலவாதியான அரசியல்வாதிங்க. நம்ம ஏமாந்து ஓட்டு போட்டுறோம். இளைஞருக்கு நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று, யார் நல்லா வேலை செய்வாங்க அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. சீமான் அவன் ஒரு அவன் பேசுகிற பேச்சு ஆவேசமாக பேசுகிறான், பட் அவன் தகுதியான அரசியல்வாதின்னு நினைக்கிறீங்களா? இல்லை.
இப்போ இர
அது அப்பத்துலேருந்தே வட இந்திய கூட்டணியை தென்னிந்திய ஏற்றுக்க மாட்டாங்க. நல்லதா கெட்டதா எல்லாரும் தான் சொல்கிறாங்க, எல்லாரும் தான் சொல்கிறாங்க. யார் செய்திருக்காங்க சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், யாராவது செய்திருக்காங்களா? இல்லை இல்லை, அவ்வளோதான் நடக்கும்.
இது எப்படி பார்க்குறேன்னா, அதாவது வரும் வரும்படி எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். அவர் வந்தால் கண்டிப்பாக கொடுத்துருப்பாரு. ஆனால் இல்லை, வரும்படி கம்மியாக தான் இருக்குது. கடத்தில் வச்சுட்டு போயிட்டாங்க. முத வந்து ஆட்சியில் உள்ளவங்க கடத்தில் வச்சுட்டு போயிட்டாங்க. அதான் சரி ஈடாக்கணும்ல, ஈடுகண்டா தானே முடியும். அப்படி அதனால தான் கொடுக்க முடியாமல் போனது காரணம். திரும்ப முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான், வேறு யாரும் கிடையாது. அவர் தான் வருவார். அவர் தவிர வேறு யாரும் வரவே முடியாது.
அந்த மாதிரி வந்து பாஜக அரசியல் வந்து இங்கே வேணாம் தமிழ்நாட்டில். தமிழ்நாடு வந்து அமைதி பூங்காவாக இருக்குது. அது வந்து திராவிட மாடல் ஆட்சியில் மட்டும்தான் வந்து தமிழ்நாடு வந்து அரசியலில் வந்து நிம்மதியான ஆட்சி கொடுக்க முடியுன்றது என்னோட நம்பிக்கை. நான் வந்து ஆட்டோ ஓட்டுறேன். என் கூட வந்து டெய்லி வந்து ஒரு பத்து பேர் இல்லை நூறு பேர் சவாரிக்கு வராங்க. எல்லாருடைய அபிப்பிராயம் வந்து இதுதான் இருக்குது. தமிழ்நாடு வந்து அமைதி பூங்காவாக இருக்கணும், அதுக்கு வந்து திமுக ஆட்சி தான் வந்து சிறந்த ஆட்சின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதோட என்னோட கருத்து.
மக்கள் வந்துட்டு விரும்பி ஓட்டு போடணும். மக்கள் போட்டாங்கனாக்கா ஆமாம், அப்படி இல்லை. இதெல்லாம் வந்துட்டு சில பேர் நம்புவாங்க, சில பேர் நம்பாமல் இருப்பாங்க. ஒரு நல்ல ஒரு பொறுப்பை ஒரு தலைவர் வந்துட்டு பேசக்கூடிய வார்த்தை இல்லை.
நீங்கள் நானும் பேசிட்டு போயிடலாம். நான் சொன்னது அதான் புரியுது அவங்களுக்கு?
அதெல்லாம் ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் மக்களை ஏமாத்துறதுக்காக. அந்த அம்மா இருக்கும்போது சொன்னாங்கன்னா ஏதாவது ஒன்று செய்யும், இவருக்கெல்லாம் செய்ய வாய்ப்பு கிடையாது. ஏம்மா நான் கட்சிக்காரங்கிறதெல்லாம் ஒன்றுக்கு இல்லை. இந்த இவங்க இவ்வளோ செஞ்சது ஜனங்களுக்கு போடுவோம், ஓட்டு போடுவோம், திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
இல்லைங்க, வாய்ப்புகள் இல்லை. இவங்க சொல்லிக்கலாம், எங்கள் ஆட்சி நாங்கள் வந்தால் தாலிக்கு இது இது தருவோம், அது தருவோம், புடவை தருவோம். ஏன் உங்களால் புடவை வாங்க முடியாதா? இல்லை ஒரு வேஷ்டி வாங்க முடியாதா? சரி, ஸ்டாலின் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாருல, இவர் ஜெயிக்கிட்டோம், இவர் ஜெயிக்கிறதுக்கு ஓட்டு போடுறோம், இவர் மகளிருக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பாரா? ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பாரா?
இது வரைக்கும் எந்த நாட்டிலையும் எந்த இடத்துலையும் செய்யாத இவங்க தானே செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லாரும் என்ன ஐயோ அதை பார்த்து செய்யணும் இதை பார்த்து செய்யணுங்கல்ல, யாருமே செய்யாதானே. அதனால யார் பணமோ நம்ம பணம் தான் இருந்தாலும் செய்யறதுக்கு மனசு வரணும்ல, அது செஞ்சுட்டு இருக்காங்க, நல்லாயிருக்கும். என்ன
வர முடியாது. நல்லா செய்கிறாருல, நல்லா செய்கிறாருல. இப்போ பெண்கள் எல்லாம் பாருங்க, ஆண்களை விடுங்க, பெண்கள் என்னென்ன சலுகைலாம் செஞ்சுட்டு இருக்காரு. அப்போ வர அவர் தானே வரணும். வேற யார் செஞ்சு? இவர் எடப்பாடி என்ன செஞ்சார்? எடப்பாடி என்ன ஒன்றும் செய்யல. ஒரு காலம் வரமாட்டார். அப்புறம் எங்கே வந்து அவர் செய்ய வரவே முடியாது. அப்புறம் எப்படி செய்வார்?
அதான் சும்மா ஒரு வார்த்தைக்காக சொல்லிட்டு இருக்காருமா. இது வரைக்கும் நான் என்ன செஞ்சேன் அதுக்காக ஓட்டு போடுங்கன்னு கேட்கல. நான் காப்பாற்றுவேன் காப்பாற்றுவேன்னு செஞ்சதை சொன்னா தானே காப்பாற்றுவாங்க ஜனங்க. செஞ்சதை சொல்லணும்ல. நான் இது வரைக்கும் நான் நாலு வருஷம் இருந்த இதெல்லாம் உங்களுக்கு செஞ்சேன் செஞ்சாங்கன்னா ஒன்றும் செய்யலையே. இனிமே வந்து செய்ய போகிறது இவர் என்ன பண்ண போகிறது? இனிமே இவர் வந்து அதெல்லாம் செய்ய முடியாதுமா அவரால். அவங்க அவங்க கட்சிக்காரனே அவர் குழி தோண்டிடுவானுங்க.
இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து வா வாக்குறுதி கொடுத்துருக்கிறது சரி, எந்த கட்சி வாக்குறுதி கொடுத்தாலும் சரி, நம்ம வந்து இலவசத்தை யாரும் எதிர்பார்க்கல. மக்கள் மக்களுக்கு வந்து அன்றாட வந்து அவங்களுக்கு தேவைக்காக அவங்க உழைச்சி சம்பாதிக்கிற மாதிரி அரசியல் வந்தால், அந்த அரசியல் கட்சி வந்தால் அது அந்த கட்சிக்கு ஆதரவு தரத்துக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம்.